இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காசிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 150லேருந்து 200 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும். நீங்கள் வந்து காசி யாத்திரை வர்றீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து காசிலேருந்து தான் காசி தீர்த்தத்தை எடுத்துகிட்டு போவாங்க. ஆனால் வந்துட்டு அது வந்து தப்பு. நீங்கள் அடுத்த ஒரு பிறவியே நமக்கு வேணாம்னு நினைக்கிறவங்க தான் வந்து இங்கே வந்து நீராடுவாங்க. ஹலோ ட்ராவலர்ஸ், நம்ம பண்ண ஒரு மிஸ்டேக்கால நம்ம பாதியிலே இறங்குற மாதிரி ஆயிடுச்சு. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காசிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 150லேருந்து 200 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும். இந்த இடத்து பேர் பார்த்தீங்க அப்படின்னா பிரயாகராஜ். பிரயாகராஜ்னா நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் என்ன அப்படின்னா தெரியும்னா, கும்பமேளா நடக்கிற இடம், அதாவது திரிவேணி சங்கமம் அப்படின்னா என்னங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காசி போகிறதுக்காக டிக்கெட் போட்டிருந்தோம். ஆனால் வந்துட்டு நம்ம பாதியிலே இறங்குற மாதிரி ஆயிடுச்சு. எதனால அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து அந்த ராமேஸ்வரம் போயிட்டு வந்து நம்ம லிங்கம் எடுத்துகிட்டு வரோம் பார்த்தீங்கன்னா, அந்த லிங்கத்தை வந்து இங்கே தான் கரைக்கணுமா, இங்கே கரைச்சிட்டு தான் வந்து காசிக்கு போகணுமா. பிரயாகராஜில் கரைச்சிட்டு அதுக்கப்புறம் கயா போயிட்டு அதுக்கப்புறம் கடைசியாக தான் காசி போகணுமா. நம்ம டிக்கெட் போட்டது காசிக்கே டிக்கெட் போட்டோம். இதை சொல்கிறதுக்கு யாருமே நமக்கு கிடையாது. அதனால தான் வந்து நம்ம டிக்கெட் போட்டது வந்து டேரெக்டாக காசிக்கு போட்டோம். இதனால என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமௌண்ட் தேவையில்லாமல் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நம்ம இங்கே வந்து நம்ம வரணுன்ற மாதிரி பிளான் பண்ணல. நம்ம ரூம் புக் பண்ணாதனால பெட்டராக இருக்குது. சப்போஸ் நம்ம ரூம் புக் பண்ணியிருந்தோம் அப்படின்னம்னா கண்டிப்பாக வந்துட்டு நமக்கு அது லாஸாக தான் இருக்கும். ஏன்னா இன்றைக்கி நைட்டு நம்ம இங்கே தான் ஸ்டே பண்ண போகிறோம். ஸோ அதனால் இது மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் வீடியோ ஃபுல்லாக பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். ஸோ நீங்கள் வர்றீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பிரயாகராஜுக்கு டிக்கெட் போட்டுருங்க. பிரயாகராஜ்னா திரிவேணி சங்கமம், கங்கா யமுனா சரஸ்வதினு 3 நதியும் சங்கமிக்கிற இடம். அந்த இடத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். ஸோ நாளை காலையில் வந்துட்டு டே 3 நமக்கு அங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த தவிர நீங்களும் பண்ணிடாதீங்க, ஓகேங்களா? சரி, அடுத்தது நம்ம ரூமில் போயிட்டு ரூம் எங்கே ஃபைன் பண்ண போகிறோம், என்ன பண்ண போகிறோங்கிறத அடுத்தது பார்க்கலாம்.
ஸோ அண்ணன் சொன்ன மாதிரி நீங்க இந்த மிஸ்டேக் மட்டும் பண்ணிடாதீங்க.
இல்லை, நான் என்ன கொண்டு வரவா?
நம்மளுக்கு இது முன்னாடியே தெரியல, தெரியாதனாலதான் வந்து நம்ம இப்படி இறங்குற மாதிரி ஆயிடுச்சு. இந்த இடத்துக்கு, இந்த திரிவேணி சங்கமத்துக்கு நம்ம வந்து இங்கேயே நம்ம டிக்கெட் போட்டிருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ட்ரெயின் டிக்கெட் வந்து இன்னுமே கம்மியாக தான் ஆயிருக்கும். ஸோ நம்ம தெரியாம செஞ்ச தப்பு, பாதியிலே இறங்குற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நீங்க இதை திருப்பி பண்ணாதீங்க. நம்ம அதுக்கப்புறம் இங்கேருந்து திரிவேணி சங்கமத்துல இருந்து நம்ம கயா போறோம். கயால வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அங்கதான் செய்வாங்க. அது என்னங்கிறத நாங்க அங்க போய் சொல்றோம். நம்ம எங்க ஸ்டே பண்ண போறோம், நாளைக்கு மார்னிங் எந்திரிச்சு எத்தனை மணிக்கு நம்ம அங்க போக போறோம், என்ன அப்படிங்கிறத ஃபுல்லாவே இதுல பார்க்கலாம். ஸோ வெயிட் அண்ட் வாட்ச். இப்போ நைட் நம்ம எங்க ஸ்டே பண்ண போறோம், என்ன அப்படிங்கிறத அடுத்தடுத்ததுல பார்க்கலாம்.
ஹலோ ட்ராவலர்ஸ், நம்ம வந்து இப்போ பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை யூஸ் பண்ணுற மாதிரி ஆட்டோ, ஷேர் ஆட்டோ யூஸ் பண்ணி இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். ஒரு பர்சனுக்கு 50 ரூபா. ஃபஸ்ட்டு நம்ம கேட்டப்போ வந்துட்டு 400 ரூவா 500 ரூவா கேட்டாங்க. ஆனால் இந்த ஆட்டோவில் வந்து ஒரு பர்சனுக்கு 50 ரூபா தான் கேட்டாங்க. அந்த சங்கம் இங்கே வந்து எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சங்கம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஃபஸ்ட் எடுத்தோன்னா நீங்கள் ஊர்லேருந்து பிரயாகராஜுக்கு டிக்கெட் போட்டுருங்க. டிக்கெட்டு பிரயாகராஜா மட்டும் போடுங்க, காசிக்கு போட்டுறாதீங்க. அங்கேருந்து இறங்கி வெளியில் வந்தோன்னா ஆட்டோஸ் வந்து 400 ரூவா 500 ரூவான்னு கேட்பாங்க. அதெல்லாம் காசு கொடுத்துறாதீங்க.
50 ரூபாய்க்கு பேரம் பேசுங்க. 50 ரூபா தான், 50 ரூபா தான் கேட்குறாங்க. இப்போ நம்ம 500 ரூவா 600 ரூவா கொடுத்துருந்தா காசு தான் வேஸ்ட் ஆகிருக்கும். இப்போ 50 ரூபாலே அந்த இடத்துக்கு போக போகிறோம். இல்லைன்னா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டும் இருக்கும். பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் அதாவது பஸ்ஸு அந்த மாதிரி யூஸ் பண்ணீங்க அப்படின்னாலும் ரொம்ப கம்மியாக, அந்த 50 ரூபாயை விட கம்மியாக தான் ஆகும். நாங்கள் வந்து இறங்குனது மிட் நைட் அப்படின்றதுனால பஸ் எதுவும் இல்லை. ஹிந்தி தான் எல்லாருக்குமே தெரியுது, இங்கிலீஷ் நிறையா பேருக்கு தெரியலை. ஹிந்தி தெரிலனா ரொம்ப சிரமம் தான். அடுத்தது ரூமு கிடைக்குதா, என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். நம்ம வந்துட்டு ஃபைனலாக ரூமுக்கு வந்துட்டோம். மணி பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு 11:30 ஆகிடுச்சு. 12 o'clock ஆக போகுது. இப்போ நம்ம வந்திருந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக கும்பமேளா முடிஞ்ச டைம். இதனால கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருந்துச்சு. இவ்வளோ சின்ன ரூமே வந்து நாங்கள் 1000 ரூபாய்க்கு எடுத்துருக்குறோம். ஸோ இந்த ரூம் வந்து ப்ரைஸ் ரொம்ப கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஆனால் இதை விட கம்மி ப்ரைஸில் நீங்கள் வந்து மற்ற டைமில் வந்தீங்கன்னா கம்மி ப்ரைஸில் வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் ரூம் புக் பண்ணி வர்றது பெட்டர், ஓகேங்களா? ஸோ வந்துட்டு இது வரைக்கும் ரூமை வந்து ஸ்டே பண்ணியாச்சு. நாளை காலையில் தான் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு திரிவேணி சங்கமத்துக்கு போக போகிறோம். டே 3 வந்துட்டு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நேற்று வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு நம்ம ரூமில் வந்து தங்கினோம். ஸோ இப்போ வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா திரிவேணி சங்கமத்துக்கு காலையில் 5 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு குளிக்க போகிறோம். திரிவேணி சங்கமத்துக்கு வந்து 3 பேருக்கு 100 ரூபா கேட்குறாங்க. ஸோ ஏறியாச்சு ஆட்டோவில். ஹிந்தி தெரியாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஸோ நம்ம திரிவேணி சங்கமத்தில் வந்து குளிச்சுட்டு இங்கே வந்து நம்ம அந்த லிங்கம் ராமேஸ்வரத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்தோம் பார்த்தீங்களா, அதை கரைச்சிட்டு அதுக்கப்புறம் இங்கேருந்து கயா போனோம். கயாவில் போயிட்டு நம்ம முன்னோர்கள் இறந்தவங்க இருக்காங்கல்ல, முக்கியமாக வந்து பெண்கள் இறந்தவங்களுக்கு அவங்களுக்கு வந்துட்டு அங்கே போயிட்டு நம்ம தர்ப்பணம் கொடுத்துட்டு அங்கேருந்து தான் ஃபைனலாக தான் காசிக்கு போகணும். இன்னைக்கு வந்து இன்னைக்கு விளாக்ல வந்துட்டு டே 3ல என்னென்ன இருக்க போகுது அப்படின்னா திரிவேணி சங்கமத்தில் குளிக்கிறது இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே இந்த இடத்துல நீங்கள் எங்கெங்கே சுற்றி பார்க்கணும் அப்படின்றது எல்லாமே இன்னைக்கு வீடியோவில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Triveni Sangamam, we are reaching Ganga Yamuna Saraswati. அதாவது கங்கா யமுனா தான் இருக்குது, சரஸ்வதி வந்து தண்ணி வத்திருச்சு. ஆனால் பூமிக்கடியிலேருந்து வந்து சேருது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஜாயிண்ட் ஆகும்னு சொல்றாங்க.
மக்களோட நம்பிக்கையாக இருக்குது. இதுக்கு தான் வந்து இதில் தான் இவ்வளோ கூட்டமாக இருந்தது. இந்த இது முடிஞ்சோடனே பாருங்கள் கூட்டம் எல்லாமே கம்மியாயிருச்சு. ஒரு வழியாக நம்ம திரிவேணி சங்கமத்துக்கு வந்து போட்டில் ஏறிட்டோம்.
மொபைல் பத்திரம் மச்சி, மொபைல் அப்படி வைக்காத, சேஃப்டி இல்லை.
இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 300 ரூபா கேட்டாங்க.
கொடுங்க.
ஒரு பர்சனுக்கு 300 ரூபா கேட்டிருக்காங்க. பயங்கர கூட்டமாக இருக்குது. அதாவது என்னங்க லைஃப்பில் வந்து சம்பாரித்து ஓடி ஓடி என்னங்க பண்ண போகிறோம்? இந்த மாதிரி எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுல கிடைக்கிற ஒரு இது எதுலேயுமே கிடைக்காதுங்க. திரிவேணி சங்கமத்தில் இருக்கிறவங்க நம்ம இந்த பறவைகள் வந்து பயங்கரமாக வந்து சாப்பிட்றதுக்காக வருது. இது என்ன பறவைன்னு தெரில, இது பேர் என்னன்னே தெரில எங்களுக்கு. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வாவ்னு இருக்கு. சன்ரைஸை வந்து திரிவேணி சங்கமத்திலேருந்து நம்ம பார்க்குறோம். ஃபைனலாக வந்துட்டு நம்ம திரிவேணி சங்கமத்துக்கு வந்துட்டோம். இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா வந்து கங்கா நதி இந்த சைடுல இருந்து வருது. இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடில் இருக்கிறது யமுனா. ஆல்ரெடி வந்து சரஸ்வதி வத்திருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் பூமிக்கு அடியில் வந்து சரஸ்வதி வந்து சேருது அப்படின்ற மாதிரி நம்புறாங்க. ஸோ மூன்று நதிகளும், அதுவும் முக்கியமாக இந்து மதப்படி மூன்று புண்ணிய நதிகளும் வந்து சந்திக்கிற இடத்துல வந்து இப்போ நம்ம நீராட போகிறோம். இங்கே நீராடுறதுனால நமக்கு வந்து புண்ணியங்கள் வரும். அடுத்த பிறவின்னு ஒன்று கிடையவே கிடையாது. இங்கே நீராடணும் அப்படின்னா அடுத்த பிறவி அந்த சுழற்சியே வந்து ஸ்டாப் ஆயிரும், நமக்கு நேரடியாக முக்தி கிடைச்சிரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்காக தான் இங்கே நீராடுறது. பாவங்கள் போகிறதுக்காக நீராடுறது காசியில், ஓகேங்களா. நமக்கு வந்து முக்தி கிடைக்கணும், அடுத்த ஒரு பிறவியே நமக்கு வேணாம்னு நினைக்கிறவங்க தான் வந்து இங்கே வந்து நீராடுவாங்க. நீங்கள் வந்து காசி யாத்திரை வர்றீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து காசியிலேருந்து தான் காசி தீர்த்தத்தை எடுத்துகிட்டு போவாங்க. ஆனால் வந்துட்டு அது வந்து தப்பு. நீங்கள் வந்து எங்கேருந்து தீர்த்தம் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து தான் தீர்த்தம் எடுக்கணும். இங்கே இருந்து தான் நீங்கள் தீர்த்தத்தை எடுத்துகிட்டு போகணும். காசியிலேருந்து எடுத்துகிட்டு போகிற தீர்த்தம் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு அது பாவத்தை போக்குற இடம் அப்படிங்கிறதுனால அந்த நீரை எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்றாங்க. ஸோ வந்து நம்ம இந்த இடத்துல நீராடணும். எல்லாராலையும் வந்து இந்த இடத்துல நீராட முடியுமா என்னன்னு தெரியல. ஸோ எங்களுக்கு பாக்கியம் வந்து அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு. ஸோ நாங்கள் நீராட போகிறோம். நிறைய பேர் வந்து இதுக்கு வராததுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அமௌண்ட்டு தான், பட்ஜெட் தான் பிரச்சனையாக இருக்கும். இங்கே வர்றதுக்கு வந்து எங்களுக்கு எவ்வளோ செலவாயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ட்ரெயினுக்கு ஒரு 900 ரூபாய், ஆட்டோக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 150 ரூபா தான் செலவாயிருக்கு. ஸோ 1050 ரூபா தான் செலவாயிருக்கு இந்த இடத்துக்கு வர்றதுக்கு. ஸோ திருப்பி போகிறதுக்கு ஒரு 900 ரூபா நீங்கள் கணக்கு பண்ணீங்க அப்படின்னா கூட ஒரு 2000 2500 ரூபாயில வந்து இந்த ட்ராவலே நீங்கள் வந்து இங்கே வரணும்னா முடிச்சிடலாம். ஆனால் வந்து நம்ம காசியெல்லாம் போகிறதுனால செலவு இன்னும் அதிகமாக ஆகும். ஆனால் கம்மி பட்ஜெட்டில் எப்படி போகிறதுங்கிறது தான் இந்த வீடியோவே. ஸோ நம்ம கம்மி பட்ஜெட்டில் நீங்களும் வந்து இந்த மாதிரி எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள், இந்த மாதிரி புண்ணிய தலங்களுக்கெல்லாம் போங்க. ஸோ வந்து இப்போ வாங்க போய் குளிக்கலாம் புண்ணிய நதியில். என் தங்கச்சி வந்துட்டு நானும் லிங்கம் எடுத்தேன் ராமேஸ்வரத்துலேருந்து, என் தங்கச்சி லிங்கம் எடுத்தாங்க. ஸோ வந்து இப்போ அவங்க லிங்கத்தை வந்து மூன்று நதிகளும் சந்திக்கிற இந்த திரிவேணி சங்கமத்தில் வந்து கரைக்க போகிறாங்க.
நம்ம வந்து அங்கே ராமேஸ்வரத்தில் வந்து 3 லிங்கம் வந்து பிடிச்சிருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா சேது மாதவர், வேணி மாதவர், விந்து மாதவர்னு சொல்லிட்டு திரிவேணி சங்கமம் அந்த வேணின்னு முடியுது பார்த்தீங்களா. இங்கே வந்து வேணி மாதவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடவுள் இருக்காரு. அவருக்காக தான் அந்த லிங்கம் பிடிச்சி நம்ம கொண்டுட்டு வருவோம். அதே மாதிரி விந்து மாதவருக்கு ஒரு இடம் இங்கே இருக்கு. பட் இருந்தாலும் நம்ம வந்து ராமேஸ்வரத்துலேயே இதை கரைச்சிருவோம். அடுத்தது சேது மாதவருங்கிறது வந்து ராமேஸ்வரத்துக்கே உரிய லிங்கம், அவங்கள தான் சேது மாதவர்னு சொல்லுவோம். அதனால அங்கேயே கரைச்சிட்டோம். ஸோ இன்னைக்கு காலையில சூரிய நமஸ்காரம் பண்ணி நம்மளோட அந்த வேணி மாதவர் லிங்கத்தை நம்ம வந்து நல்லபடியாக கரைச்சிட்டோம்.
நான் எடுத்துகிட்டு வந்த லிங்கத்தை வந்து கரைச்சிட்டேன். நம்ம போட்டில் வந்தோம் அப்படின்னா இந்த தீர்த்தத்துக்காக கேன்லாம் இந்த மாதிரி விற்கிறாங்க இந்த இடத்துல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெஸ் சேஞ்சிங்க்கெலாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு பெண்களுக்கு ஆண்களுக்குன்னு தனித்தனியாக வந்துட்டு இந்த மாதிரி நிறையா டென்ட் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மூணாவது நாள், நம்ம வந்து வீட்டில் இருந்து கிளம்பி 3 நாள் ஆச்சு. மூணாவது நாள் விளாக் தான் போயிட்டுருக்கு. ஸோ அந்த 3 நாளில் வந்துட்டு இன்னும் நேற்று நைட்டு தான் நம்ம வந்து இங்கேயே வந்தோம், பிரயாகராஜுக்கே வந்தோம். 2 நாள் பயணம் வந்து ட்ரெயின்லேயே போயிடுச்சு. ஸோ இன்னையிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து இந்த பிரயாகராஜை சுற்றி பார்க்க போகிறோம்.